ஓமனில் இருக்கிற ஒரு ஷேக், அவர் முன்னாடி வந்து ஒரு ராஜாவாக இருந்தவர். அந்த பகுதியில் நடந்த ஒரு வாரில் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கான்ஸ்பிரன்சி இருக்கும். பிரிட்டிஷ் ஸ்பெஷல் சர்வீஸில் சேர்ந்த ஒரு 3 பேர் வந்து இவருடைய மூத்த மகன்கள் 3 பேரையுமே வந்து கொலை பண்ணியிருக்கு. இப்போ அந்த 3 பேரையும் வந்து கொல்லணும். அதில் சில கண்டிஷன்ஸ் இருக்கும். ரொம்ப முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, இந்த 3 பேரும் சாகிறதுக்கு முன்னாடி அவங்ககிட்டேருந்து வாக்குமூலம் வாங்கணும். அதாவது இவங்க பையனை அவன் தான் கொன்னான் அப்படின்னு. ரெண்டாவது, அவங்க 3 பேர் இறந்ததுமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கும். பெரிய சேலஞ்சு என்னென்னா, இவர் எதிர்கொள்ள வேண்டியது வந்து ஏற்கனவே ஸ்பெஷல் சர்வீஸில் ஒர்க் பண்ண ஏஜென்ட்ஸ். இப்போ அந்த 3 பேரும் எப்படி வந்து கொன்னார் அப்படிங்கிறத மீதி கதை. ஜேசன் தான் வந்து இதில் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இதுவும் ஒரு புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்டது தான். த ஃபெதர் மேன் அப்படின்னு சொல்லிட்டு 1991 வந்த ஒரு புத்தகம். இதனுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து SAS அப்படிங்கிற பிரிட்டனோட ஸ்பெஷல் சர்வீஸை வந்து சேர்ந்த ஒருத்தர். இதில் வந்து ஒரு ட்விஸ்ட்டும் வச்சுருப்பாங்க. என்ன, அந்த மூன்றாவது நபர் இருக்கார் இல்லையா, அவர் கொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் வந்து தப்பாக வந்து வேற ஒருத்தர் வந்து கொண்டுட்டாங்க அப்படின்னு. எப்படி அப்படின்னா, இந்த புக்கு எழுதினார் இல்லையா, அவர் தான் அந்த மூன்றாவது.